சரி, கரெக்டாக இருந்ததா ஷர்ட்டும் டிஷர்ட்டும்?
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான மாநகர பேருந்து தான் பார்க்க போகிறீங்க. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Redhills எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். என்னென்ன ஸ்டாப்பிங் கிராஸ் பண்ணி இப்போ நம்ம Redhills ரீச் பண்ணுறோன்றதை வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ்லேருந்து இந்த MTC Bus ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிளாம் இந்த சிக்னலில் பஸ்ஸு இப்போ you turn போடுது. You turn போட்ட உடனே வர்ற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம இந்த ரூட்டில் நிறைய பஸ் ரூட் பார்த்ததுனால இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. நடுவில் வண்டலூர் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இப்போது இந்த பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் இந்த தாம்பரம் போகிறதுக்கு உண்டான வழி. ஆனால் இந்த one nought four bus right hand side Tambaram போகாதுங்க, மதுரவாயில் பைபாஸில் தான் போகும். இந்த மதுரவாயில் பைபாஸ் ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக போய் முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழல் தாங்க. அங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு Madhavaram bus stand, left hand side Tirupati பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தாங்க எஸ்ஆர்எம். எஸ்ஆர்எம் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த போரூர் டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க Porur toll plaza bus stop. போரூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறதா திருவேற்காடு டு கோயம்பேடுக்கு உண்டான வழி. நீங்கள் ஓன் வெஹிக்கிளெல்லாம் வர்றதா இருந்தால் இப்படியே கட் பண்ணிக்கலாம், ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம்ங்க. கோயம்பேடு தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க பஸ்ஸு போகும். போரூர் டோல் பிளாசாக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அயனம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ்ஸு இந்த பைபாஸ்லேருந்து இறங்கி நிற்கிறது தான் ஃபஸ்ட் அவென்யூ பஸ் ஸ்டாப். இப்போது பஸ்ஸு அடுத்ததாக இந்த பைபாஸ்க்கு கீழே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க காஸ்மோ ஒன் பஸ் ஸ்டாப்.
காஸ்மோ ஒன்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது. ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ண உடனே நிற்கிறது தான் Ambattur E B office bus stop. E B ஆஃபீஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. இங்கே நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Ambattur industrial estate bus stop. Okay viewers, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டிலே தான். ஒன் ஹவருக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவருக்கு தான் ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. நான் இங்கே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து ஒன் not four தாம்பரத்துலேருந்து Redhills போகிற பஸ் வருங்க. அதை பிடிச்சி தான் நான் Redhills போக போகிறேன். நீங்கள் கரெக்டாக பஸ் இருந்ததுன்னா ஏறிடுங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழி. உங்களுக்கு டி செவன்ட்டி அம்பத்தூர் கோயம்பேடு போகிற பஸ் எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட் ஆவின் பூத்துலேருந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. டுவர்ட்ஸ் அம்பத்தூர் ஆவடி ரெட்ஹில்ஸ்லாம் போகிற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக வர்ற பஸ்ஸில் இல்லை கோயம்பேடுலேருந்து வர்ற பஸ்ஸுலேருந்து நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கிற மாதிரின்ற மாதிரி இப்போ ஒன் not four K பஸ்ஸே வந்துருச்சு. இந்த பஸ்ஸு தான் கிளாம்பாக்கம் to ரெட்ஹில்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸுங்க. அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது happy food street bus stop.
போயிடலாமா?
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டன்லப் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே முன்னாடி உங்களுக்கு சிக்ஸ்டி டூ பி பஸ்ஸும் இருக்குது. அது உங்களுக்கு வேறு வழியாக தான் வரும். நீங்கள் சீக்கிரமாக போகணுன்னா இந்த ஒன் not four K பஸ்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெரம்பூர் ஸ்ரீனிவாசெல்லாம் அம்பத்தூர் ஓட்டிங்க.
ஆமாம், மறந்துட்டேன். கரெக்டு கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது Ambattur Singapore Shoppy bus stop. இதை அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லலாங்க. சிங்கப்பூர் ஷாப்பிக்கு அடுத்ததாக பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது. இங்கே இருக்கிறது தான் ராக்கி தியேட்டர். அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது ராக்கி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க.
எனக்காக அது
பொதுவாக அம்பத்தூர்லேருந்து நீங்கள் இந்த Redhills போகிறவங்க இங்கே சிங்கப்பூர் ஷாப்பி இல்லை ராக்கி தியேட்டர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ராக்கி தியேட்டர் பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி டூ பஸ்ஸும் நிறையவே ரெட்ஹில்ஸுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க Pudur bus stop.
மாற்றுவோம்.
Pudur bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் west Balaji Nagar bus stop.
வேலை உனக்கு வேலை ஆயிடுச்சு.
இந்த ரோடு ஒரு முக்கியமான மெயின் ரோடு தாங்க. லாஸ்ட்டாக போய் ரீச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா புழல் கேம்புக்கு தான். அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க கள்ளிக்குப்பம் கோயில் பஸ் ஸ்டாப்.
ஏற்று ஏற்று
இந்த மெயின் ரோட்லேயே தாங்க உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போகும். இதுலேயே உங்களுக்கு டிசிஎஸ், வேலம்மாள் காலேஜ் எல்லாமே வரும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கள்ளிக்குப்பம் பஸ் ஸ்டாப்புங்க.
எவனோ பைத்தியக்காரங்கிறான் வந்து வந்துடுங்க. அதெல்லாம் யோசிக்காத, உனக்காக இது சொல்கிறது.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த சூரப்பேடு மெயின் ரோடு தாங்க போயிட்டே இருக்கோம்.
வேலை இருக்கு.
சூரப்பேடு மெயின் ரோடில் நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு அடுத்ததாக வர்றது தான் சண்முகபுரம் பஸ் ஸ்டாப்புங்க.
இல்லை, அவன் அவன் சொன்னான், அவர் போய் நிஜமா வர சொல்ல பார்த்துட்டு எல்லாத்தையும் அவனை அப்படின்னா. அப்படியே அவன் அப்படியே
சண்முகபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சூரப்பேடு.
நான் என்ன கேட்டேன்.
இது தாங்க Ambattur Redhills main road. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க Velammal college bus stop. Velammal காலேஜ்லேருந்து நீங்கள் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு வர்றது தான் உமையாள் ஆச்சி காலேஜ். அதுக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறதாங்க Puzhal camp road bus stop. Puzhal camp ரோட்லேருந்து இப்போது புழலுக்கு தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. இதுதான் நெல்லூர் பைபாஸ். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த புழல் ஜெயில்.
கிளாஸ் போதா?
புழல் ஜெயிலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காவாங்கரை பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ டெஸ்டினேஷனான செங்குன்றம் தான் இப்போ நம்ம கட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி இங்கே வந்துட்டோங்க. இப்போது பஸ்ஸு நிற்கிறது பார்த்தீங்கன்னா Redhills மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த Redhills வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து பெரியபாளையம், சிறுவாபுரி, ஊத்துக்கோட்டை போகிறதுக்கெல்லாமே பஸ் வசதி இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
டிஷர்ட் கரெக்டாக இருந்ததா? ஷர்ட்டும் டிஷர்ட்டும். ம்.
ஓகே வியூவர்ஸ், கிளாம்பாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே Redhillsல நான் ஃபினிஷ் பண்ணுறேன். நாற்பத்தி நாலு கிலோமீட்டர், நாற்பத்தஞ்சு ரூபா, ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஜேர்னியில் நீங்கள் இங்கே வரலாம். ஆனால் அது ஒரு பகுதி. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் வரைக்கும் வந்துட்டு அம்பத்தூர்லேருந்து இன்னொரு பஸ் பிடிச்சி தான் நான் இங்கே Redhills வந்தேன். எனக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு thirty five plus twenty seven fare ஆச்சு இங்கே வர்றதுக்கு. வெயிட் பண்ணி ஏறதா இருந்தால் one hour one and half ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது, ஒன் not four K. இந்த பஸ் ரூட்டு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. Vandalur to Porur toilgate, Ambattur ஓட்டி டச் பண்ணி சூரப்பேடு வழியாக காவாங்கரை டச் பண்ணி இப்போ நம்ம இங்கே Redhills வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காம நம்மளோட பெப்பிள்ஸ் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.